போன வீடியோவில் யாழியை பற்றி பார்த்தோம். அந்த வீடியோவில் இருந்து தமிழகத்தில் வாழ்ந்த டைனோசர், அது மட்டும் இல்லாமல் யாழியை பற்றி நிறைய விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அனைத்து தமிழ் மக்களும் இந்த வீடியோவில் சொல்ல போகிற ஒரு தமிழனை பற்றின வரலாறை முழுக்க தெரிஞ்சுக்கணும். புதுசாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு பல சுவாரஸ்யமான தமிழ் வரலாறை பற்றின விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோங்கிற நம்பிக்கையும் இதிலிருந்து கிடைக்கும். சரி வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் Raavanan aagiya naan. தற்போது நம்ம வாழுற காலகட்டத்தில் இருந்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் வருஷத்துலேருந்து பதினோராயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இப்போ இருக்கிற தமிழ்நாடு பயங்கரமான காடாக இருந்துச்சு. நம்ம தற்போதைய தமிழகத்துக்கு தென்பகுதியில் நிலப்பகுதி கடலுக்குள்ளே இல்லாமல் மேலே இருந்துச்சு. அந்த இடத்துல மக்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி மகிழ்ச்சியாக வாழ்ந்துக்கிட்டு இருந்த மக்களோட வாழ்க்கை ஒரு நாள் நொறுங்கி போகிற காலம் வந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் லட்சக்கணக்கில் வாழ்ந்துக்கிட்டு இருந்த அத்தனை மக்களோட நெஞ்சிலையும் இடி விழுற மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு. அது என்னன்னா, வானத்தில் இருந்து ஒரு விண்கல் விழுக போகுது, அதனால் ஏற்படுற பாதிப்பில் பல மக்கள் இறக்க போகிறாங்கன்னு அவங்களோட வாழ்வாதாரமாக அவங்களோட முன்னோர்கள் காலகட்டத்தில் இருந்து இருந்த மிகப்பெரிய நிலப்பகுதி அழிய போகுதுன்னு தெரிய வந்துச்சு. அந்த மக்கள் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்த சொர்க்கம் மாதிரியான இடமும் எந்நேரமும் பசுமை மாறாமல் உயிர்ப்போடு இருந்த மலைகளும் காடுகளும் சந்தோஷமாக ஆடிப்பாடி குழந்தைகள் விளையாடின காட்டு தெருக்களையும் சுற்றி இருந்த அவங்க பாசமாக வளர்த்தின விலங்குகள், செடி, மரம், கொடி இவை எல்லாத்தையும் அவங்க மொத்தமாக இழக்க போகிறாங்கங்கிற எண்ணம் அவங்க மனசுக்குள்ளே வந்துச்சு. இந்த மாதிரியான விஷயத்தை பார்த்துட்டும் சுயநலமாக யோசித்த சில பேர் மட்டும் ரகசியமாக நம்ம எல்லாரையும் விட்டுட்டு தப்பிச்சிருவோம், நமக்கு எல்லாரோட பொதுநலன் முக்கியம் இல்லை, நான் நம்ம குடும்பம் இவங்க உயிரோடு இருந்தால் போதும், மற்றவங்க எப்படி போனால் நமக்கு என்ன அப்படின்னு ஒரு கூட்டம் கப்பல் மூலியமாக பல நாட்களுக்கு தங்களுக்கு தேவையான உணவுகள், ஆடு மாடு கோழின்னு இவைகளையெல்லாம் மட்டும் கப்பலில் ஏற்றிக்கிட்டு அந்த இடத்த விட்டே தப்பிச்சு ஓடுனாங்க. ஆனால் மீதம் இருக்கிற அந்த லட்சக்கணக்கான மக்களும் இந்த உலகமே அழியிற நிலமை வந்தாலும் சரி நம்ம எல்லாரையும் காப்பாற்ற ஒருத்தன் இருக்கான்னு ஒரு தலைவன் பின்னாடி நின்னாங்க. அவங்க ஒவ்வொருத்தரோட மனசுலையும் அவன் ஒரு சூப்பர் ஹீரோவாக இருந்தான். ஏன்னா அவனோட திறமையை பற்றி அவங்க எல்லாருக்கும் தெரியும். அவன் அவங்க எல்லாத்தையும் தன்னோட வழியில் வாங்க, அத்தனை பேரையும் நான் காப்பாற்றுறேன்னு சொல்லி தரை வழியாகவே வடக்கு பகுதியை நோக்கி கூட்டிக்கிட்டு வந்து அத்தனை பேர்த்தையும் காப்பாற்றினான். லட்சக்கணக்கான பேரும் அவனை ஒரு கடவுளாகவே பார்த்தாங்க. அவங்க வடபகுதிக்கு வந்தப்புறம் தெற்பகுதியில் இருந்த அந்த இடம் வானத்தில் இருந்து விழுந்த விண்கல்லில் அவங்க வாழ்ந்த மிகப்பெரிய நிலம் கடலால் மூழ்கடிக்கப்பட்டதை பார்த்து மனசுக்குள்ளே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. என்னதான் லட்சக்கணக்கில் மக்கள் உயிர் தப்பிச்சாலும் அந்த அழிவில் பல மக்கள் இறக்கிறத அவங்களால தடுக்கவோ காப்பாற்றவோ முடியலைங்கிறதுனால உயிர் தப்பிச்ச மக்கள் கூட்டமாக மரித்த, அதாவது கூட்டமாக இறந்து போன அந்த பெரும் நிலப்பகுதிக்கு கூட்டமாக மரித்த கண்டம்ங்கிறதுனால குமரி கண்டம் அப்படின்னு பெயர் வைக்கிறாங்க. கூட்டமாக மரித்த அந்த கண்டத்தில் இருந்து உயிரை காப்பாற்றின அந்த ஒப்பற்ற தலைவனுக்கு குமரி கண்டத்தை குறிக்கும்படி குமரன்னு பெயர் வச்சு அழைச்சாங்க. அந்த காலகட்டத்தில் குமரன் வாலிப பையனாக இருந்ததுனால அந்த வயசு இருக்கிற வாலிபர்களை பிற்காலத்தில் குமரன்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. அந்த லட்சக்கணக்கான மக்கள் உயிர் தப்பி கரை சேர்ந்த இடம்தான் தற்போதைய இலங்கையோட தென்பகுதி. ஒரு சில மக்கள் தனித்தனியாக ஒவ்வொரு கூட்டமாக வாழ்ந்திருந்தா அவங்களோட உணவு தேவைக்கு வேட்டையாடுனா மட்டும் போதும். ஆனால் இப்படி லட்சக்கணக்கான மக்கள் ஒன்றா இருக்கும்போது அவங்களுக்கு உணவு தேவைங்கிறது மிக அவசியமாக இருக்கும். இது பெரிய இக்கட்டான சூழ்நிலையை உருவாக்க ஆரம்பிச்சுது. அதனால் அத்தனை மக்களோட உணவு தேவைக்கும் அந்த குமரன் எடுத்த முடிவு தான் விவசாயம். அந்த குமரன் மிகவும் அறிவான நபராக இருந்ததுனால தீ வச்சு காடுகளை அழித்து விவசாயம் பண்ணுனா அத்தனை பேரோட உணவு தேவையும் பூர்த்தி செய்ய முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாரு. இப்படியாப்பட்ட சூழ்நிலையில் காடுகளை அழித்து தீ வச்சு அந்த இடத்துல விவசாயம் பண்ணலாங்கிற ஒரு அறிவார்ந்த செயலை முன்னெடுக்கும் போது இன்னொரு தடையாக வந்து நின்னது தான் காட்டுத்தீ. சுற்றி எங்கே பார்த்தாலும் காடுகளாக இருக்கும்போது அங்கே நம்ம ஒரு சில இடத்துல மட்டும் தீ வச்சு விவசாயம் பண்ணலான்னு நினைக்கும் போது அந்த தீ பரவி மிகப்பெரிய காட்டு தீயாக மாறி நமக்கு எதுவுமே கிடைக்காம போகிற அளவுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக அமையலாம். இப்படி தீ வைக்கும்போது மொத்த இடமும் தீப்பிடிச்சு எரிஞ்சிருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த வருஷத்தோட மழைக்காலம் முடியும் போது காடுகளுக்கு தீ வச்சான் குமரன். ஏன்னா அவனோட அறிவு இந்த இயற்கைக்கு ஒப்பானதாக இருந்துச்சு. அப்போதான் சரியாக காடு தீப்பிடிச்சு எரியும், மீண்டும் மழையில் அணைஞ்சிடும், மீண்டும் கொஞ்சமாக எரிப்பாங்க, மழையில் மீண்டும் அணைஞ்சிரும். இப்படி காட்டு தீ வராமல் கொஞ்சம் கொஞ்சமாக இடத்த வேளாண்மை செய்யறதுக்காக அழித்து ஒரு மிகப்பெரிய நிலத்தை அவங்களுக்காக தாங்கள் உருவாக்கிக்கிட்டாங்க. அப்படி கார்காலம் முடிகிற நேரத்தில் பனங்காடுகளை தீ வச்சு கொளுத்தி விவசாயம் பண்ணுனதுனால தான் அந்த குமரனுக்கு கார் தி கேஎன், அதாவது கார்த்திகேயன்னு பேர் வந்துச்சு. அந்த கார்காலம் முடிகிற மாதத்துக்கும் கார்த்திகேயனை குறிக்கிற விதமாக கார்த்திகை மாதம்னு பெயர் வச்சு அழைச்சாங்க மக்கள். அந்த வாலிபன் முறுக்கேறின உடம்போடு இருந்ததுனால அழகன், முருகன் இப்படியெல்லாம் பெயர் அவருக்கு வந்துச்சு. உணவு, உறைவிடம் இது ரெண்டும் கிடைச்சதுக்கப்புறம் சிறியவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் விலங்குகள்கிட்ட இருந்தும் மற்ற எதிரிகள்கிட்ட இருந்தும் தங்களை தாங்களே காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறதுனால தற்காப்பு கலை அப்படிங்கிறத ஒன்றை உருவாக்கி அதை மக்களுக்காக கற்றுக் கொடுத்தாரு முருகன். இப்படித்தான் உலகத்தோட முதல் தற்காப்பு கலையை தமிழை உருவாக்குனான். கடல்லிருந்து கிடைக்கிற மணல் மற்றும் சிப்பி இவைகளை நுணுக்கி உருக்கி எப்படி கண்ணாடி செய்யறதுங்கிற அறிவியலையும் கண்டுபிடிச்சாரு முருகர். அதை மக்களுக்கும் கற்றுக் கொடுத்தாரு. இப்படித்தான் உலகத்திலேயே முதன் முதலாக தமிழர்கள் கண்ணாடியை உருவாக்குனாங்க. அது மட்டும் இல்லாமல் சில உலோகங்களை சேர்த்து குடுவையாக செய்யும்போது அதில் இருந்து மின்காந்த சக்தி உருவாகுதுங்கிறதையும் கண்டுபிடிச்சாரு முருகர். முதன் முதல்ல இந்த உலகத்தில் கரண்டையும் கண்டுபிடிச்சவர் முருகர் தான்.
நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கலாம், மேற்கத்திய நாடுகளை சேர்ந்தவங்க தான் மொத மொத கரண்ட்டை கண்டுபிடிச்சாங்க, இவங்க வீடியோவில் ஏதாவது பேசணுங்கிறதுக்காக கரண்ட்டை மொத தமிழன் தான் கண்டுபிடிச்சான் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். உங்கள் எல்லாத்துக்கும் நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் மொபைல்லையோ இல்லை கம்ப்யூட்டர்லையோ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அகத்தியர் குடுவை அப்படின்னு கூகுளில் போட்டு பாருங்கள். தமிழன் எந்த காலகட்டத்திலேயே கரண்ட்டை மொத மொத கண்டுபிடிச்சி யூஸ் பண்ணா அப்படிங்கிறது அது மூலியமாக உங்களுக்கு தெரிய வரும். இந்த மாதிரி பல அற்புதமான அறிவியல் கண்டுபிடிப்புகளையும் கண்டுபிடிச்சவர் தான் முருகர். அது மட்டும் இல்லாமல் வாயுக்களை நிரப்பி பறக்கிற பலூன் மூலமாக உலகத்தை மொத மொத சுற்றி வந்தார் முருகர். உலகத்தோட முதல் வரைபடம், அதாவது வேர்ல்டு மேப், அதை மொத மொத உருவாக்குனதும் முருகர். அவருக்கு தான் அந்த பெருமை போய் சேரும். இப்படி அறிவியலில் சிறந்து விளங்கின அவர் போகம் செஞ்சு குண்டலினி எழுப்பி ஜீவசமாதி அடைஞ்சு கடவுளானார். பல லட்சக்கணக்கான தமிழ் மக்களை காத்த கடவுளா தனக்குன்னு தன்னோட மக்களுக்குன்னு ஒரு தேசம் அமைச்சு பல கோடி மக்களுக்கும் கடவுளா இப்பவும் இருக்காரு.
எனக்கென்று ஒரு உலகம், என் நாடு, என் மக்கள் என்று ஏற்படுத்திக் கொண்டு தனிமையில் இருக்கப் போகிறேன். முடிந்தால் என்னை எல்லாரும் அங்கு வந்து பாருங்கள்.
குமரி கண்ட காடுகளில் நடமாடி தென்னிலங்கையில் விஞ்ஞானியாகவும் அரசனாகவும் முடிசூடி மக்களை ஆண்டு ஜீவசமாதி அடைஞ்சு கடவுளா ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் வந்தவர் தான் முருகன்.
நாட்டுக்குள்ள நடமாடி நாட்டுக்குள்ள முடிசூடி வீட்டுக்குள்ள வந்த எங்க வேலையா.
தமிழ் மக்களை காப்பாற்றின அந்த தமிழ் கடவுள் ஒவ்வொரு தமிழனோட ரத்தத்திலையும் கலந்துட்டாரு. ஆனால் வேறொரு கூட்டம் சுயநலமாக யோசிச்சு எல்லாரையும் விட்டுட்டு ஓடுனாங்கன்னு சொன்னேன்ல, அவங்க தான் நோவாவோட குடும்பம், அவங்களோட வழித்தோன்றர்கள். அவங்கள பற்றின வரலாறை வேறொரு வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் இருந்து முருகரோட பல உண்மையான வரலாறு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இது மாதிரியான பல வியப்புற்ற விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காமல் Raavanan aagiya naan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இன்னும் பல பேரை போய் சேர மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்கள் எண்ணங்களை கமெண்டில் தெரிவிங்க. அனைவருக்கும் நன்றி. இது உங்கள் Raavanan aagiya naan. போன வீடியோவில் வந்த சில சிறப்பான கமெண்ட் இதோ.